வணக்கம், நான் தான் யோகி பேசுறேன். இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம கோடம்பாக்கம்ல ஏஆர் ரகுமான் ஷாப் சொல்லிட்டு ஒன்று ஓப்பன் பண்ணிருக்காங்க.
இங்க என்னடா ஸ்பெஷல்னு கேக்குறீங்களா? பிரியாணி தாங்க. ஸோ பிரியாணின்னு சொன்ன உடனே எல்லாம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன ஞாபகம் வரும்? ஸோ பிரியாணின்னு சொன்னாலே செவல் யாருக்குமே பிடிக்காது அப்படின்றதான் கிடையாது, எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ அந்த பிரியாணி குக் பண்ற விதம்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்குல்ல, ஸோ அதுதாங்க இங்க ஸ்பெஷல். எப்படி குக் பண்றாங்கன்னு கேட்டீங்க அப்படின்னா, இந்த நார்மலா அந்த கேஸ் அப்படிலாம் இல்லாம, ஸோ ஐ மீன் அந்த கடையோட விறகு, ஸோ அப்படி செய்யறாங்க.
விறகு விறகு அடுப்புல வச்சிருக்காங்க.
அப்படி ரெடி பண்ற பிரியாணி எப்படி இருக்கும் அப்படின்றது எங்களுக்குமே தெரியாது. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்கும் அப்படின்றத நாங்க சொல்றோம்.
ஆமா,
ஸோ மேபி இந்த மாதிரி நீங்க யாராச்சும் ட்ரை பண்ணிருந்தீங்க அப்படின்னா அதையுமே மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்க.
மேபி இந்த மாதிரி ட்ரை பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க வர வேண்டிய இடம் தான் பாத்தீங்கன்னா நம்ம ஏஆர் ரகுமான்.
கோடம்பாக்கம் கோடம்பாக்கம். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கேட்டரிங் சர்வீஸும் நல்லா சூப்பராக பண்ணின்னு இருக்காங்க. உங்களுக்கு வீட்டில் என்ன ஆர்டர் வேணும்னா கண்டிப்பாக இவங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. இது கரெக்டான லொக்கேஷன் எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா கோடம்பாக்கம் தான். அதுக்கு முன்னாடி வந்து செம்ம பசியில் இருக்கோம் நாங்கள் ரெண்டு பேரும். ஸோ டேஸ்ட் பண்ணி உங்களுக்கு வந்து ரிவ்யூ சொல்கிறேன். போகலாம் வரும்.
ஓகே, இவங்களோட டீடைல்ஸ் எல்லாமே நாங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறோம். அண்ட் கான்டாக்ட் டீடைல்ஸ் வேணுன்றவங்க கால் பண்ணி அட்ரஸ் தெரிஞ்சுக்கோங்க. அது இல்லாம நாங்க லொகேஷனுமே கீழே பின் பண்றோம். Thank you. Actually நம்ம ஆர்டர் பண்ண அந்த வடி பிரியாணி ஆக்சுவலி வந்துருச்சு. ஸோ எப்படி இருக்கு அப்படின்றத வெயிட்.
டேஸ்ட் பண்ணி ஆஃபர் பண்ணுறோம். உங்களுக்கு லைட்டாக ஆனியனு.
சி ஆக்சுவலி கையில எடுக்கும் போதே அந்த ஒரு ஃபீல் இருக்கு. அந்த ஒரு ரைஸோட அந்த குவான்டிட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமாம்,
ஸோ ஸோ அந்த ரைத்தாவோட வச்சு சாப்பிட்றப்ப இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ம்
ஓகே, சூப்பர். இது என்ன ஹைலைட்னா இவங்க பண்ற இந்த பச்சடி தான் ஹைலைட். சூப்பராக இருக்கும். ஸோ ஆனியனு அப்புறம் முட்டை.
I think chicken கூட சரி, ஆக்சுவலாக ரொம்ப சாஃப்டா இருக்கு. I think அதை குக் பண்ற, ஐ மீன் தனிதான் எப்படி குக் பண்ணாங்கன்றது தெரியல. ஸோ வெடிச்சிருக்காங்க அப்படின்றப்ப டேஸ்ட் வைஸ் இன்னும் கொஞ்சமே இன்க்ரீஸ் பண்ணுறதே தவிர கம்பேர் பண்ணலாம் ஆக்சுவலா மற்ற பிரியாணிக்கும் இந்த பிரியாணிக்கும்.
ஆமாம், இவங்க வந்து அந்த விறகுல செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நமக்கு தராங்க. சில கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டவ்ல சமைப்பாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊர்ல எல்லாம் செய்வாங்க பார்த்தீங்கன்னா விறகுல. ஸோ அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு.
I think அதை சாப்பிடும் போதே ஃபீல் பண்ணலாம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
ஆமாம்,
ஏன்னா நம்ம நார்மலா நிறைய இடத்துல பிரியாணி சாப்பிட்டுருப்போம். ஸோ ஒரு ஒரு பிரியாணிக்குமே ஒரு ஃபீல் இருக்கும். I think இதை சாப்பிட்றப்பவுமே ஐ மீன் அவங்க அடுப்புல செஞ்சிருக்காங்க அப்படின்றதுக்கான ஒரு ஃபீல் இருக்கு. லாஸ்டா தம் போடுவாங்க இல்லையா அந்த பிரியாணில,
சொல்லுவேன். ஸோ டேஸ்ட் வைஸ் வந்து நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எப்படி ப்ரோ காரம் எல்லாமே?
ஓகே தான். ஓகேன்றத விட நல்லாவே இருக்கு ஆக்சுவலி. எனக்கு ஆக்சுவலா அந்த சிக்கன் வெந்திருக்க விதம் நல்லா இருக்கு.
இவங்க வந்து six chicken sixty five சொல்லுங்க.
இதுதான் இதுதான்.
ஸோ நீங்களும் இந்த மாதிரி ஒரு டேஸ்டியான ஒரு பிரியாணி ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க வர வேண்டிய இடம் தான் ஏஆர் நூமான் பிரியாணி. ஸோ இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம கோடம்பாக்கத்துல தான் இருக்கு. அவங்களோட கான்டாக்ட் டீடைல்
அவங்க டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிறோம். ஸோ உங்களை கண்டிப்பாக பிடிக்கும்னு இருக்கேன். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இது மட்டும் பண்ணல, கேட்ரிங் சர்வீஸும் பண்ணிருக்காங்க. ஸோ நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் தந்தூரி, நான், பட்டர் நான், அப்புறம் வந்து அப்கானி சிக்கன் எல்லாமே லோவஸ்ட் ப்ரைஸாக கொடுக்குறாங்க இது.
சிக்கன் மட்டும் தான். சிக்கன்ல என்னென்ன வெரைட்டிஸ் இருக்கோ ஏ டு செட் இங்க எல்லாமே கிடைக்குது. ஸோ சிக்கன் லவர்ஸ் யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த இடத்த ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்க.
ஆமா,
ஸோ நாங்க சொல்றதை விட நீங்க வந்து விசிட் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்கு டேஸ்ட் அப்படின்றது.
அது இல்லாம ஒரு வெட்டிங்ல சாப்பிட்டா பிரியாணி எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கு வெட்டிங்ல.
அந்த ஒரு வெட்டிங் ஃபீல் நம்மளுக்கு இங்க கிடைச்சிரும்.
ஆமா, நீங்க ஆர்டர் வேணும்னா கண்டிப்பா உங்களை வந்து கான்டாக்ட் பண்ணுவீங்க. அஹ் பசி
ஹாய் மக்களே, ஐ மீன் நாங்க டேஸ்ட் பண்ணி பார்த்தோம் ஆக்சுவலா பிரியாணி எப்படி இருந்துச்சு அப்படின்றத நீங்களே வீடியோல பார்த்திருப்பீங்க. நீங்க என்ன ட்ரை பண்ணணும்னு நினைச்சீங்களாலுமே கண்டிப்பா மறக்காம இந்த கடையை விசிட் பண்ணுங்க. இந்த கடை எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா
கோடம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் நியர்பைல இருக்கு. பக்கத்துல பாத்தீங்கன்னா நியர்பை பாத்தீங்கன்னா ஸ்ரீனிவாச ஹாஸ்பிட்டல் கேட்டாலே எல்லாமே சொல்லுவாங்க. நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு டென் இயர்ஸ் ஃபர்ஸ்ட் கேட்டரிங்ல அனுபவம் இருக்கு. டென் இயர்ஸா எல்லா கேட்டரிங்லாம் நம்ம மோர் தென் தௌசண்ட் பீப்புளுக்கு மேல தான் நம்ம குக் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம இப்போ வந்து பிரியாணி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஃபயர் வுட்ல தான் நம்ம ஸ்பெசிஃபிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலே ஃபயர் வுட் பிரியாணி தான்.
அதாவது இவங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இப்பதான் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னு கேட்டீங்கன்னா அவங்க வந்து கேட்டரிங்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஒரு டென் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு இப்போ ஒரு அவங்க ஒரு ஷாப் ஒன்று ஓப்பன் பண்ணிருக்காங்க. அப்பனா நீங்க பாத்துக்கோங்க எந்த அளவுக்கு உங்ககிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஸோ அவங்க கொடுக்குற அந்த ஃபுட் எந்த அளவுக்கு கொஞ்சம் டேஸ்ட் டேஸ்டாகவும் இருக்கும் அப்படின்றது. ஸோ நீங்க மறக்காம நீங்க வந்து விசிட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சு. ஓகே சார், இப்போ பாத்தீங்கன்னா இப்போ அடுப்புல தான் நீங்க குக் பண்றீங்க.
ஆமா,
இதுக்கான ஒரு ரீசன் என்ன ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்?
ஏன்னா அடுப்புன்னும் போது அந்த ஃபயர், அந்த கட்டையோட ஃபயரு ப்ளஸ் வந்து அதோட ஸ்மெல்லு, அது வந்து இன்னும் டேஸ்ட் வந்து வேற லெவலில் இருக்கும். இப்போ கேஸ்ல பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட் கிடைக்காது.
கண்டிப்பா.
என்னதான் நம்ம மசாலா போட்டாலும் கேஸ்ல பண்ணும்போது அந்த டேஸ்ட் வராது. அடுப்புன்னும் போது அதோட டேஸ்ட் வந்து வேற லெவலில் இருக்கும். நம்ம மசாலாக்கும் வந்து இது அதெல்லாம் எதுவுமே போடுறதில்ல. வெறும் ஆஹ், பூண்டு, இஞ்சி, தக்காளி, தயிர், இவ்வளவுதான் மசாலாவே நம்ம கிட்ட.
ஸோ காமனா எல்லாருமே யூஸ் பண்றதா யூஸ் பண்றீங்க. பட் ஆனா நீங்க கொஞ்சம் ஸ்பெஷலா அதை கொஞ்சம் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா ஆமா.
ஓகே, இப்போ பிரியாணி தாண்டி வேற வேற என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்கீங்க நம்ம கடையில?
நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சைனீஸ் இருக்கு, தந்தூரி இருக்கு, ஆம், இந்தியன் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கு, தந்தூரி ஐட்டம்ஸும் எல்லாமே இருக்கு, சைனீஸும் எல்லா டிஷ்ஷஸும் இருக்கு.
இந்தியன், சைனீஸ் சம்திங் அந்த சிக்கன் எல்லாம் பேஸ் எல்லாமே வச்சிருக்கீங்க.
ஆமா ஆமா, எல்லாமே இருக்கு.
ஸோ இப்போ நீங்க இப்போ ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க இல்லையா, இப்போ உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு? I think இந்த சரௌண்டிங்ல இருக்கவங்களோட ரிவ்யூவா இருக்கட்டும்.
ஆ இப்போ நான்
ஸோ அவங்க
இது வரைக்கும் நிறைய கஸ்டமர்ஸ் வந்து சாப்பிட்டுருக்காங்க, ரிப்பீட்டடா வந்துன்னு இருக்காங்க. நம்மளுக்கு வந்து டேஸ்ட் வந்து எந்த ஒரு குறையுமே இது வரைக்கும் சொன்னதில்லை. டேஸ்ட் நல்லா இருக்குனால தான் ரிப்பீட்டடா வந்து இருக்காங்க கஸ்டமர்ஸ். ஃபர்ஸ்ட் இனிஷியல் ஸ்டேஜ்ல கொஞ்சம் பிசினஸ் டல், இப்போ கொஞ்சம் பிக்கப் ஆகி அப்படியே ஆவரேஜா போயின்னு இருக்கு.
ஓகே தான். இப்போ இந்த பிரைஸ் வைஸ்லாம் எப்படி சார்? ஆக்சுவலா இப்போ எல்லாமே ஏ டு செட் வச்சிருக்கீங்க அப்படின்னும் போது வெளியே இருக்கவங்களாம் சரி கொஞ்சம் பிரைஸ் அதிகமா இருக்குமோ அப்படின்ற மாதிரி கொஞ்சம் இது பண்ணுவாங்க.
ஆமா, இல்ல நான் எல்லாமே நார்மல் ப்ரைஸ் தான்.
எல்லாமே ஒரு நார்மலான பிரைஸ்ல தான் இருக்கா?
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் பிரியாணி வாங்குனீங்கனாலே பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி தான் நம்ம கிட்ட.
Okay,
குவார்டர் Ninety, ஆமா ஒன் டுவெண்ட்டி தான் நம்ம இது பண்றது.
oh half biryani twenty. ஓகே
ப்ளஸ் அது நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் சிக்ஸ் பீசஸ் வச்சு ஹண்ட்ரட் ருபீஸ் தான் கொடுக்குறோம்.
ஓகே.
ஃப்ரை ரைஸும் வந்து கோஸ்லாம் போட மாட்டோம்.
ஓகே
வெறும் அந்த கேரட் பீன்ஸ் ப்ளஸ் ரைஸ் தான். ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் தான் எல்லாமே நம்ம கொடுக்குறது.
I mean கோஸ்
ஹண்ட்ரட் ருபீஸ் தான் நம்ம ஃப்ரைட் ரைஸ்க்கும் போடுறோம் நம்ம.
ஓகே. ஆனா சில இடத்துல பாத்தீங்கன்னா அந்த கோஸ் இல்லாம நீங்க வெறும் ரைஸ் மட்டும் இது பண்ணீங்க அப்படின்னா அதோட குவான்டிட்டி அதிகமா இருக்கும், அந்த பிரைஸுமே அதிகமா இருக்கும்.
ஆமா, அது கோஸ்
பட் ஆனா இவங்க வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு குவான்டிட்டில ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் ஒரு ஃப்ரைட் ரைஸ் கிடைக்குது அப்படின்னா நீங்களே யோசிச்சு பாருங்க எப்படி இருக்கும் அப்படின்றது. வேற என்ன சார் இங்க ஸ்பெஷலா இருக்கு? பிரியாணி
பிரியாணி, அப்கானி சிக்கன் இருக்கு. அப்கானி சிக்கன் கிரேவில வந்து அது ஸ்பெஷலா கிரேவி பண்ணிட்டு அதுல ஒரு எக்கை வச்சு, பாயில் பண்ண எக்கை வச்சு இது பண்ணி கொடுப்போம். ஆம்லேட் மாதிரி போட்டு மேலே வச்சு கொடுப்போம். நிறைய பேர் அது வந்து நம்ம இதுல வந்து ஸ்பெஷலா அதுதான் அப்கானி கிரேவி வந்து ரொம்ப ஸ்பெஷல்.
லைக் பண்றாங்க. அதுதான். ஓகே சரி, நம்ம கடைக்கு இப்போ நம்ம ஷாப்புக்கு வரணும் அப்படின்னா எப்படி சார்?
ஒன்றும் இல்லை, இது வந்து நம்ம பார்த்தீங்கன்னா railway station, Kodambakkam railway station nearby. நீங்கள் லிபர்ட்டிலேருந்து வரும்போது இந்த பக்கம் வரணும். கோடம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் இந்த பக்கம் வரணும். நியர்பை பார்த்தீங்கன்னா ஸ்ரீனிவாசா ஹாஸ்பிட்டல். ஸ்ரீனிவாசா ஹாஸ்பிட்டல் கேட்டாலே நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும் இங்க.
நம்ம கடையோட பேரு சார்?
அர் ரஹ்மான் பிரியாணி.
ஓகே. ஸோ மக்களே பார்த்துட்டு இருக்கவங்க யாராச்சும் வரணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நான் அவங்களோட லொகேஷன் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுப்போம், அவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸுமே கொடுப்போம். கடை எவ்வளோ சார் ஆக்சுவலா வாரத்துல ஏழு நாளுமே இருக்குமா இல்லை
இல்லை, டெய்லியுமே இருக்கு. இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ்ல நான் நைட்லயும் ஸ்டார்ட் பண்ண போறேன் நான்.
நைட்லயுமே?
ஆமா, நைட்லயும் ஃபுல் நைட் அப் டு லெவன்லேருந்து த்ரீ ஓ கிளாக் வரைக்கும் நான் ஸ்டார்ட் பண்ற பிளான்ல இருக்கோம். அதை அதுக்கான ஃபார்மாலிட்டிஸ்லாம் கொஞ்சம் போயிட்டு இருக்கு.
ஓகே. ஸோ அப்பனா வாரத்துல ஏழு நாளுமே கடை இருக்கு. மேபி இந்த சைட்ல வந்தீங்க அப்படின்னா நாங்க சொல்றத விட நீங்க வந்து ட்ரை பண்ணி பாருங்க. அப்பதான் உங்களுக்கு என்னன்றது தெரியும். ஏன்னா நிறைய பிரியாணி லவர்ஸ் இருப்பீங்க. அதை தாண்டி சிக்கன் ஸ்பெசிஃபிக்கா நிறைய பேருக்கு பிடிக்கும். ஸோ அதுலயுமே நிறைய டிஃப்ரெண்ட் ஆஃப் கைண்ட்ல நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க மறக்காம இவங்களோட கடையை வந்து விசிட் பண்ணுங்க. Thank you thank you so much.